மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகனின் தனிப்பெரும் கருணையினாலே அருணகிரிநாத பெருமான் இயற்றிய கந்தர் அனுபூதியினுடைய சிறப்பினை பற்றி ஒவ்வொரு நாளும் கந்தனும் கவசமும் என்கிற தலைப்பில் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு 14வது பாடலினுடைய சிறப்பினை பற்றி பார்க்க உள்ளோம்.
கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று ஊய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய். கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று ஊய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய். மெய்வாய் விழி நாசியொடும் செவியம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. மெய்வாய் விழி நாசியொடும் செவியம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று ஊய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய். மெய்வாய் விழி நாசியொடும் செவியம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே.
14வது பாடலிலே கைவாய் கதிர்வேல் முருகன் கடல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியோடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவா வினையே என்று இந்த பாடலிலே பாடியிருக்கிறார்கள். கைவாய் கதிர்வேல் முருகன் கடல் பற்றி என்று சொன்னால் தன்னுடைய திருக்கரத்திலே கதிர்வேலை, ஞானத்தினுடைய வேலை ஏந்தி இருக்கக்கூடிய முருகனுடைய அருளை பெற்று மனிதனாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய இந்திரியங்களினால் ஏற்படக்கூடிய அந்த ஆசையை விட்டொழிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் நம்முடைய வாய், மூக்கு, கண், காது, உடல் போன்ற ஒவ்வொரு இந்திரியங்களினாலும் ஆசைகள் அதிகமாகி நாம் எதையெல்லாமோ செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையாக இறைவனை அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்திரியங்களை கட்டுப்படுத்தி இறைவனுடைய நாமத்தை ஜெபிக்க வேண்டும், இறைவனை நினைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இறைவனுடைய அந்த உண்மையான அருளை பெற முடியும் என்று அருணகிரிநாத பெருமான் சொல்கிறார். ஆனால் இந்திரியங்களை அவ்வளவு எளிதிலே இந்திரியங்களுடைய ஆசையை விடுவது எளிதா? இல்லை. அவ்வளவு எளிதாக ஒரு மனிதன் நம்முடைய உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த இச்சைகளையும் ஆசைகளையும் வெறுத்து விட முடியாது. அது அவ்வளவு எளிதல்ல. அதுதான் மாணிக்கவாசக பெருமான் சொல்கிறார், மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய, ஐந்து புலங்களும் வஞ்சனையை செய்து விலங்கு மனத்தால் உனக்கு பூஜை செய்து கொண்டிருக்கிறேனே பெருமானே, உண்மையான மனதோடு நான் உன்னை நினைக்க முடியவில்லையே, அதற்கு காரணம் என்ன? இந்த ஐந்து புலன்களினால் ஏற்படக்கூடிய இந்த இச்சைதான். இதை நான் எப்படி விட்டொழிக்க முடியும், அதற்கு என்ன செய்ய முடியும் என்று மாணிக்கவாசக பெருமான் அந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அருணகிரிநாத பெருமான் அதற்கு ஒரு வழியை நமக்கு தருகிறார். மனிதனே, நீ ஐம்புலன்களுடைய ஆசையை விட்டொழிக்க வேண்டுமா? அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? நம்முடைய முருகப்பெருமான் இருக்கிறானே, அவனுடைய திருக்கையிலே இருக்கக்கூடிய அந்த வேலானது ஞானத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. அந்த வேலை வணங்கி முருகனுடைய பாதத்தை சரணாகதி அடைந்தவர்களுடைய அந்த ஐம்புலன்களினால் ஏற்படக்கூடிய அந்த ஆசையும் நிச்சயமாக முருகன் நிறுத்தி முருகனுடைய தனிப்பெரும் கருணையை நமக்கு தருவான். ஆகையினாலே மனிதனாக இருக்கக்கூடிய நாம் ஐம்புலன்களுடைய ஆசையை வெறுக்க வேண்டும் என்று சொன்னால் முருகனுடைய வேலை தியானம் செய்யுங்கள், முருகனுடைய பாதத்தை சரணாகதி அடையுங்கள் என்று சொல்கிறார். அதுதான் கைவாய் கதிர்வேல் முருகன் கடல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய். நீ முருகனுடைய வேலை தியானம் செய்தாய் என்று சொன்னால், முருகனுடைய பாதத்தை தியானம் செய்தாய் என்று சொன்னால், உன்னுடைய அந்த ஐந்து புலன்களினால் ஏற்படக்கூடிய அந்த இச்சையையும் ஆசையையும் ஒழிந்து போய்விடும், மடிந்து போய்விடும் என்று இந்த பாடலிலே மிக அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய மனிதர்கள் அனைவருக்கும் அந்த ஆசையை விடுவது அவ்வளவு எளிதல்ல. சிலர் முருக பக்தர் இருப்பார்கள். முருகா, நான் இந்த ஐம்புலன்களால் ஏற்படக்கூடிய ஆசையை விட வேண்டுமே என்று உன்னை பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறேன், இதற்கு என்ன செய்வது என்று கேட்பார்கள். வேறு எதுவும் செய்ய வேண்டாம். அருணகிரிநாத பெருமான் இயற்றிய இந்த பாடலை தினமும் பாராயணம் செய்யுங்கள். தினமும் 108 முறை பாராயணம் செய்யுங்கள். நிச்சயம் ஐம்புலன்களினால் ஏற்படக்கூடிய இச்சையை முருகன் அவனுடைய வேலினால் நிறுத்தி நமக்கு அவனுடைய ஞானத்தை தருவான், அவனுடைய பாதத்திலே நமக்கு இடத்தை தருவான் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.